ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலபுருஷ சக்கரத்தின் எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானம், செவ்வாயோடைய ஆட்சி வீடு, நீர் ராசி. இது வந்து எட்டாம் இடமா வருது. சரியா? எட்டாம் இடங்கிறது என்ன? ஒரு மனிதனுக்கு வந்து முக்கியமான இடம், ஆயுள் பாவம். ஸோ காலபுருஷ சக்கரத்தில் வந்து விருச்சிக ராசி தவிர்க்க முடியாத ராசியாக இருக்குது. விருச்சிக ராசி ஒரு ஆலமரம். சரியா? விருச்சிக ராசியை பற்றி நிறைய சொல்லலாம். சரி நேயர்களே, விருச்சிக ராசியில் வந்து விசாகம் நாலாம் பாதம், அனுசம் கேட்டை நாலு பாதங்கள் அடிய தோப்பு. நிறைய நேரில் வந்து இந்த நட்சத்திரத்துக்கு தசாபுத்தி பலன்கள் போடுங்க சார் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக போடுறேன் நான். இந்த வீடியோ பதிவில் வந்து உங்களுக்கு முக்கியமான ஒரு தகவலை சொல்கிறேன். அதாவது ஒரு ஜோதிடரோட கடமை நிகழ்காலத்தில் நின்றுட்டு எதிர்காலத்தை கணிக்கிறது தான். இன்றைக்கி வந்து டிசம்பர் சாரி செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி, செப்டம்பர் பன்னெண்டு ஆவணி இருபத்தி ஏழு வியாழக்கிழமை. அடுத்து வருகின்ற புது வருடம் எப்படி இருக்குன்னு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு முன்னோட்டம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் எப்படி வளப்படுவீர்கள் நலப்படுவீர்கள்ங்கிறத ஒரு பார்க்க போகிறோம். கிரக நிலைகளை பற்றியும் ஒரு ஆராய்ச்சி பண்ண போகிறோம். அதுபோக அட் பர்சன்ட்டு உங்களுக்கு சில தகவல்களை சொல்கிறேன். அடுத்தடுத்து வீடியோ போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யோக நாட்களை போடுறேன். சரியா? செப்டம்பர் மாதத்தில் மீதி இருக்கிற யோக நாட்கள், அதிர்ஷ்ட நாட்கள், மற்ற நாள்களுக்கு என்ன வழிபாடு பரிகாரம் எல்லாத்தையும் சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். விருச்சிக ராசி பொதுவாக வந்து விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் வந்து நல்லா இருப்பீங்க. ஏன்னா சந்திரனுக்கு வந்து இது வேண்டிய ராசி தான். சந்திரன் நீசமானாலுமே கோணாதிபதியாக வருவார், பாக்கியாதிபதியாக வருவார். சூரியன் வந்து பத்து கூடையவனாக வருவார். ஸோ சூரிய சந்திரர்கள் வந்து தர்ம கர்மாதிபதியாக வருவது வந்து நல்ல அமைப்பு தான். பொதுவாக அமாவாசை காலகட்டம் வந்து இவங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். சரியா? அமாவாசை காலகட்டங்கள் நல்லபடியாக இருக்கும். ஏன்னா சூரிய சந்திரர்கள் ஒரு இடத்துல ஒன்று சேருவாங்க. பௌர்ணமியும் நல்லா தான் இருக்கும். சரியா? பௌர்ணமியும் வந்து சூரிய சந்திரர்கள் தங்களுக்குள்ள சம்மந்தத்தை ஏற்படுத்திக்கிடுவாங்க. இந்த தடவை வர புரட்டாசி பௌர்ணமி வந்து கிரகணத்தில் தான் வருது. பகுதி சந்திர கிரகணம் தான். பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி ரெண்டாம் தேதி புதன்கிழமை வருது. சரியா? காலையில் ஏழை முக்கால் டு எட்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் இந்த கிரகணம் இருக்கும். இது வந்து இந்தியாவில் தெரியாது, அதனால் அதை பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கோயிலெலாம் திறந்திருக்கும், நடையெல்லாம் திறந்திருக்கும், கோயில் குளத்துக்கு போயிட்டு வரலாம். ஓகே, ஒரு தகவலுக்கு தான் சொல்கிறேன். உங்கள் ராசிக்கு அஞ்சு பதினொன்றாம் இடத்துல இந்த கிரகணம் நடக்குது. கிரகணம் நடக்கிறதுனால கொஞ்சம் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அன்றைக்கி தேதிக்கு பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. பிள்ளைகள் கொஞ்சம் அடாமண்டா இருந்துச்சுன்னா அனுசரித்து போங்க. மூத்த சகோதர விஷயத்துலையும் கொஞ்சம் இணக்கமாக இருங்க. தகப்பனுடைய தாயுடைய ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. அவங்ககிட்ட வந்து எதுவும் வாக்குவாதம் பண்ண வேண்டாம். அவங்க என்ன சொன்னாலும் சரி சரின்னு போயிருங்க. ஓகே நேர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு வருடத்தை பற்றி பலன் சொல்லும்போது வருட கோள்களை தான் முதல் கணக்கில் எடுத்துக்கணும். மற்ற கோள்கள் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை மாறிக்கிட்டே இருக்கும். செவ்வாய் நாற்பத்தஞ்சு நாளுக்கு ஒரு தடவை மாறுவார் உங்கள் ராசிநாதன். இப்போ வந்து குரு பகவான் உங்கள் ராசிக்கு வந்து ராஜ யோகாதிபதி, ரெண்டு அஞ்சு கூடையவன், முக்கியமான கிரகம். அவர் வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ நல்ல விசேஷம்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் பதினாலாம் தேதி அவர் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போயிடுவார். குரு எட்டில் இருக்கக்கூடாது, சரியா? குரு எட்டில் இருந்தாலும் இடமாட்டத்தை கொடுப்பாரு, தூரதேச பயணத்தை கொடுப்பாரு, ஒரு மனமாட்டத்தை கொடுப்பாரு. இருந்த போதும் அவர் பார்க்குற பார்வை வளப்படும், சரியா? குரு வந்து எட்டாம் இடத்துக்கு இருக்கிறது ஒரு வகைக்கு நல்லதான். புதன் வீட்டில் இருக்கிறாரு. புதன் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை மாறிட்டே இருப்பார். இருபத்தி நாலு நாளுக்கு ஒரு தடவை புதன் வந்து ராசி மாறிட்டே இருப்பார். ஸோ வந்து புதன் மாறுற நிலைமைக்கு ஏற்ற மாதிரி குருவுடைய நிலைப்பாடு இருக்கும். ஸோ குரு மிதுனத்தில் இருக்கிறது வந்து ஒரு வகைக்கு மறைமுக நன்மை என்னென்னா, புதனுடைய நிலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரி பலன்களை வந்து அதிகமாகவோ கம்மியாகவோ கொடுப்பாரு. குருவுடைய குரு கொடுக்குற பலன்கள் வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்காது, ஃப்ளக்சுவேஷனாக இருக்கும், கூட குறைய இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா புதன் வந்து உங்கள் ராசிக்கு நல்ல நிலைமைக்கு வரும்போது குரு நல்ல நிலைமை பலன் கொடுப்பாரு. புதன் மாறுதலாக வரும்போது சில பலன்களை குறைச்சி கொடுப்பாரு. இருந்த போதிலும் அவருடைய பார்வை படுற இடங்கள் வளப்படும். பார்வை படுற இடங்கள் பன்னெண்டு ரெண்டு நாலு அருமையான அமைப்பு, சரியா? விரயஸ்தானம் சுப சுப வரவு உங்களுக்கு இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்துக்கு மேலே சுப விரயம் இருக்க தான் செய்யும், தவிர்க்க முடியாது. வீடு கட்டுற வேலை இருக்கும், பிள்ளைகளுக்கு திருமண அமைப்பு இருக்கும், பிள்ளைகளோட உயர் படிப்பு இருக்கும், இல்லைன்னா உங்களுக்கு சில சுப செலவு இருக்கும். தனிப்பட்ட முறையில் எதனாச்சும் நகை வாங்குவீங்க, நகை நட்டு வாங்குவீங்க, இல்லைன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க, வீட்டை ரிப்பேர் பார்ப்பீங்க. இப்படி சில உங்களுக்கு தேவையான சில செலவுகளை சுப செலவுகளாக பண்ணுவீங்க. சுப செலவுகள் பண்ணுறீங்கன்னா என்ன அர்த்தம்னா, ஒரு பக்கம் பணம் வருதுன்னு அர்த்தம். ஒரு சோர்ஸ் இருந்தால் தான், ஒரு ஏற்பாடு இருந்தால் தான் நம்ம வந்து செலவு பண்ணுவோம், இல்லைன்னா செலவு பண்ண மாட்டோம். ஸோ அந்த அமைப்பாக குரு கொடுப்பாரு. சைமல்டேனியஸாக ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு, சரியா? வருமான ஸ்தானத்தையும் பார்க்குறாரு. தன குடும்ப வருமான ஸ்தானத்தை பார்க்கறதுனால வருமானத்தோட செலவு பண்ணுவீங்க, சரியா? ஒரு பக்கம் வருமானம் வரும், அதை வந்து உங்களுக்கு வேண்டிய விரும்பிய இஷ்டத்துக்கு செலவு பண்ணுவீங்க, இஷ்டப்பட்டு செலவு பண்ணுவீங்க. அது வந்து வருங்காலத்துக்கு வந்து ஒரு சொத்தாக இருக்கும், உங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சுகஸ்தானத்தை பார்க்குறது நல்ல அமைப்பு தான். தாயாரோட அன்பு இருக்கும், குடும்பத்தோட சந்தோஷம் இருக்கும், கணவன் மனைவி இணக்கம் இருக்கும். விவசாயம் பண்ணுறவங்க, தோட்டக்கலை பண்ணுறவங்க, இது கால்நடை வச்சு பராமரிக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். பண்ணை வேலை பார்க்குறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். மீன் பண்ணை, கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை இது சம்மந்தப்பட்டவர்களுக்கு, குறிப்பாக கிராமப்புற மக்களுக்கு மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வண்டி வாகனம் வச்சுருக்கிறவங்க, டிராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறவங்க, அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, driver, cleaner, conductor, automobile engineers, oil and கேஸில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ குரு வந்து எட்டாம் இடத்துக்கு போனாலுமே சில நிபந்தனைக்கு உட்பட்டு சில நல்ல பலன்களை விருச்சிக ராசி கொடுக்குறாரு. சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூணு நாலு கூடியவன், தைரிய வீரிய ஸ்தானாதிபதி, சுகஸ்தானாதிபதி, அஞ்சாம் இடத்துக்கு போகிறாரு. அஞ்சில் சனி பகவான் போகிறது ஓரளவுக்கு பரவாயில்ல, சரியா? இந்த அர்த்தம சனியிலேருந்து வெளியே வந்துட்டீங்க, அப்பாடான ஒரு மூச்சு விடுறீங்க, சரியா? அஞ்சாம் இடத்துல சனி பகவான் போனான்னா என்ன, பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் இருக்கும், பிள்ளைகள் விஷயத்தில் சில புரிதல் கம்மியாக இருக்கும், ஆனால் நிலைமை கட்டுக்குள்ளே தான் இருக்கும். குருவுக்கு கேந்திரமாக தான் போகிறாரு அவர். சனி பகவான் எப்போ பயிற்சி ஏறாரு அப்படி பார்த்தோம்னா இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பயிற்சிக்கு முன்னாடியே பயிற்சி ஏறாரு. அப்படி பார்க்கும்போது அவர் வந்து குருவுக்கு கேந்திரமாக தான் போகிறாரு, குரு வீட்டுக்கு தான் போகிறாரு. நல்ல விசேஷம் தான். உங்கள் ராசிக்கு வேண்டிய வீட்டுக்கு தான் போகிறாரு, பஞ்சமாதிபதி வீட்டுக்கு தான் போகிறாரு. அவர் வீடு கொடுத்த குருவும் சனிக்கு கேந்திரமாக இருக்கிறாரு, சரியா? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ரெண்டு பேரும் தங்களுக்குள்ள மறையலை. இதுதான் ஒரு ஜோதிடத்தில் ஒரு சூட்சுமம். எப்பவுமே ஒரு கிரகங்கள் வந்து தங்களுக்குள்ள மறையாமல் இருந்துச்சுன்னா தங்களுக்குள்ள ஒரு புரிதலை உண்டாக்கி நல்ல பலன்களை கொடுக்கும். அதுபோல் கேந்திரத்தில் வந்து சில முக்கியமான பரிமாற்றங்கள் நடக்கும். அந்த பரிமாற்றங்கள் வந்து குருவனுடைய பரிமாற்றம் சனி பகவான் கிடைக்கிறதுனால சனி பகவானுடைய கெடுபலங்கள்லாம் ரொம்ப குறையும், அதிர்ஷ்டம் கை கொடுக்கும், நல்லபடியாக இருப்பீங்க.
பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும். நில சம்மந்தப்பட்ட காரியங்களும் நல்லபடியாக இருக்கும். விவசாய வேளாண் குடிமக்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சனி பெயர்ச்சியும் விருச்சிக ராசிக்கு வந்து மத்தியம பலனை கொடுக்கும். ரொம்பவும் கெட்டு போகாது. சரியா? ரொம்பவும் கெடு பலன்களை கொடுத்து வாட்டி எடுக்க மாட்டார். இப்போ இருக்கிற நிலைமை மாறிடும். சரியா? இந்த அர்த்தம சனியிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. அடுத்து வந்து ராகு. ராகு வந்து விருச்சிக ராசிக்கு பொதுவாக நல்லது செய்ய மாட்டார். ஏன்னா விருச்சிக ராசி வந்து ராகுக்கு பிடிக்காது, கேதுக்கு பிடிக்கும். இப்போ வந்து ராகு என்ன ஆகிறாருன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துக்கு வரப்போறாரு. எப்போ சார் வரப்போறாரு அப்படின்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. எல்லாமே அடுத்த வருடம் அந்த மார்ச், ஏப்ரல், மே இந்த மூணு மாதத்துக்குள்ளே மூணு கிரகங்களுமே பயிற்சி ஆயிரும். பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ராகு வந்து ராசிக்கு நாலாம் இடத்துக்கு வராரு. நாலாம் இடத்துல ஒரு பாவகிரகம் இருக்கலாம் ஒரு கேந்திரத்தில். கேது வந்து எங்கே போக போகிறாரு? பத்தாம் இடத்துக்கு போகிறாரு. பத்தாம் இடத்துல ஒரு பாவகிரகம் இருக்கலாம். ஸோ நாலு பத்தாம் இடத்துல ரெண்டு பாவகிரகங்கள் இருக்கிறாங்க. தொழில் மிக சிறப்பாக இருக்கும். சரியா? தொழில்காரர்கள் சூரியன் மாதத்துக்கு ஒரு வீடு மாறுவார். இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அருமையான அமைப்பு. சரியா? அதனால் வந்து தொழில் வந்து உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். ஆன்மீக சம்மந்தப்பட்ட தொழில் நல்லபடியாக இருக்கும். இந்து அரசு இந்து சமய அறநிலைத்துறையில் வேலை பார்க்குறவங்க, கோயில் சார்பாக இருக்கிறவங்க மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மத தொடர்பில் இருக்கிறவங்க மத போதகர் நல்லபடியாக இருப்பீங்க. சித்தா, ஆயுர்வேதா மருத்துவத்துறையில் இருக்கிற டாக்டர்களுக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சில சிறப்பான பலன்களை வந்து கேது கொடுப்பாரு. மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிறவங்க, மருத்துவ ரீதியில் இருக்கிறவங்க, சுகாதாரத்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்த வருடம் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். நாலாம் இடத்துல ராகு வராரு. நாலாம் இடத்துல ராகு இருக்கலாம். கும்பராகவாக இருக்கிறாரு. குரு பார்வைக்கு வராரு. பெரிய பெனிஃபிட் அதான். ஸோ குரு பார்வைக்கு ராகு வருது, மிகச்சிறப்பு தான். ராகு கொஞ்சம் புனிதம் அடைவார், சுபத்துவம் அடைவார். ஸோ நாலாம் இடம் வலுப்பெறும். சுகஸ்தானத்தில் வலுப்பெறதுனால எண்ணியது ஈரேறும். குறிப்பாக வண்டி வாகனம் வச்சிருக்கிறவங்க, டிராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கிறவங்க நல்லா இருக்கும். ராகு வந்து ஒரு வேகத்தை குறிக்கிற கிரகம். எது வேகமாக இயங்குதோ அது நல்லபடியாக அது ராகுவின் காரகத்தில் தான் இருக்கும். ஸோ ஃப்ராக்சர் ஆஃப் செகண்டில் சில விஷயங்கள்லாம் நடக்குது. இன்றைக்கி மொபைல் ஃபோன் வந்து ராகுவுடைய காரகத்துவம் தான். மொபைல் ஃபோனுக்குள்ள கிரகம் வந்து ராகு தான். இன்றைக்கி மொபைல் ஃபோனை வச்சுக்கிட்டு உலகத்தில் எங்கே வேணாலும் பேசலாம். இங்கே இப்படி டக் இப்படி டயல் பண்ணோம்னா அங்கே லிங்க் ஆகுது. வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டோம்னா போய் சேருது. எவ்வளோ தகவல் தொழில்நுட்பம்லாம் இன்றைக்கி வந்து இந்த மொபைல் ஃபோனால் நடக்குது. அது காரணம் வந்து முக்கியம் வந்து ராகு பகவான் தான். அந்த ராகு வந்து சனி வீட்டுக்கு வராரு, சிறப்பு தான். சரியா? ராகு வந்து குரு பார்வைக்கு வராரு, சனி வந்து குரு வீட்டுக்கே போறாரு. ஸோ ரெண்டு கிரகங்களுமே மறைமுகமாக குரு தொடர்பு பட்டிருக்கிறதுனால விருச்சிக ராசிக்கு வந்து மூணு பேருச்சுமே நல்லா இருக்கும். ஜோதிடத்தில் சூட்சுமத்தை பார்த்துக்கணும். சில பேர் சொல்லுவாங்க சனி அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா பெரிய பாதகத்தை பண்ணுவார். அப்படிலாம் இல்லை. அவர் குரு வீட்டுக்கு போறாரு, குரு கேந்திரமாக போறாரு. ராகு குரு பார்வைக்கு வராரு, முடிஞ்சு போச்சு. ராகு எப்போ குரு பார்வைக்கு வராரோ அப்போ கேதுவும் வந்து ஒரு நல்ல நமக்கு வந்துருவாரு. கேதுவும் வந்து உங்களுக்கு பிடிச்ச வீட்டுக்கு தான் போறாரு, சூரியன் வீட்டுக்கு தான் போறாரு. உங்க ராசிக்கு வந்து கேந்திராதிபதி வீட்டுக்கு தான் போறாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஒரு ராசிக்கு வேண்டிய கேந்திர கோணத்தில் கிரகங்கள் பாவ கிரகங்கள் இருந்துச்சுன்னா நல்ல பலன்களை கொடுக்கும். அதுபோல் கேது கேந்திரத்தில் இருந்தாலும் நல்ல பலன்களை தான் கொடுப்பார். பொதுவாகவே பத்தாம் இடத்துல ஒரு பாவகிரகம் இருக்கலாம் அப்படிங்கிறது விதி. அந்த விதியின்படி வந்து கேது நல்ல பலன்களை கொடுக்குறாருங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த நடக்கிற பயிற்சி வந்து விருச்சிக ராசிக்கு வந்து முதல் தர பயிற்சி பயிற்சியாக பார்க்கப்படுகிறது. முதல் தர பலன்கள் கிடைக்கும். நம்பர் ஒன் அப்படின்னு நிலைமைக்கு நீங்கள் ஆளாகிறீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இது போக உங்கள் ராசிநாதன் செவ்வாயும் வந்து நல்ல நிலைமைக்கு வருவார். சரியா? அந்த அந்த காலகட்டத்தில் வந்து நல்ல நிலைமைக்கு வர்றது வந்து கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரி, வேறு என்ன சார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விருச்சிக ராசி கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அப்படி பார்த்தோம்னா பலன்கள் நல்ல படமாக தான் பலன்களாக தான் பார்க்கப்படுகிறது. ஆக்கப்பூர்வமான காரியங்களில் ஈடுபடுவீங்க. உங்கள் பேச்சு இனிமையாக இருக்கும், நகைச்சுவை உணர்வு இருக்கும். சரியா? குடும்பத்தில் ஃபன் அண்ட் ஜாலியாக இருப்பீங்க. குடும்பத்திலும் சரி, வேலை பார்க்குற இடத்துலையும் சரி நல்ல ஒரு உறவு இருக்கும். நல்ல ஒரு உறவால் எல்லாத்தையும் கட்டி போடுவீங்க. உறவு பேணியாக்கப்படும். உத்தியோகத்தில் இருக்கிற இருப்பவங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல நல்ல ஒரு நிலைமையில பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. அக்கம் பக்கத்தில் அனுசரித்து போவீங்க. புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வரும். உங்களுடைய வருமானம் உயரும், சேமிப்பு கூடும். இதுக்கு முன்னாடி இருந்த உழைப்புகளுக்கு இப்போ வந்து உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் சில காரியத்தை செஞ்சுருப்பீங்க, அதில் பெனிஃபிட் இருந்திருக்காது. அதனால் நீங்கள் போட்ட விதைகள்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மரமாகி பூத்து குலுங்கி கனியாக குலுங்க போகுது. நல்லா நீங்கள் அதை பறித்து ருசித்து சாப்பிடலாம். அதுபோக முதலீடுல நல்லா லாபம் இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். குறிப்பாக தொழிலில் நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வியாபாரத்துலேயும் நல்ல பலன்கள் இருக்கும். சரியா? வியாபாரம் கூட புதுசாக தொடங்கலாம். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும், அவ்வளோதான். வேற என்ன, மகிழ்ச்சி தான் முக்கியம். அந்த மகிழ்ச்சியை வந்து இந்த மூணு கிரகங்களுமே கொடுக்குது. குரு, சனி, ராகு இந்த மூணு கிரகங்களுமே கொடுக்கறது வந்து கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மற்றபடி நீங்கள் நினைக்கிறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இன்னும் நாள் இருக்குல்ல சார், இன்னும் மூணு மாதம் இருக்குது, கிட்டத்தட்ட மூணு மாதம் இருக்குது. இப்போ அட் பர்சன்ட் எப்படி சார் இருக்குது அப்படின்னா, அட் பர்சன்ட் விருச்சிக ராசிக்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவு என்னென்னா, ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. அக்டோபர் இருபது வரைக்கும் இருப்பார். மற்றபடி மற்ற கிரகங்கள்லாம் நல்லா தான் இருக்குது. ராசிக்கு குரு பார்வை இருக்குது. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடம் வழுக்குது. இதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். சரியா? பதினொன்றாம் இடத்துல சுக்கிர சாரி சூரிய கேது குரு பார்வைக்கு வராங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு பதினஞ்சாம் தேதி, செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி. ஸோ அது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. பன்னெண்டாம் இடம் சுக்கிரனுக்கு மறைவு கிடையாது. ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால உத்தியோகத்துக்கு போகிற பெண்கள் நல்லா இருக்கும், நல்லபடியாக இருப்பீங்க. சரியா? அதுபோக ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிற ராகுவும் எட்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாயும் தங்களுக்குள்ள கேந்திரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் காம்ப்ளிகேஷனாக இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது கந்தசஷ்டி கவசம் படிங்க. அதுபோக செவ்வாய்க்கிழமை நாலரை டு ஆறு ராகு வேலையில் முருகப்பெரும் துர்க்கை அம்மனை கும்பிடுங்க. துர்க்கை அம்மனையோ காளி அம்மனையோ தேவி கருமாரி அம்மனையோ கும்பிடணும். செவ்வாய்க்கிழமை ரொம்ப உகந்தது. செவ்வாய்க்கிழமை ராகு வேலையில் அம்மன் வழிபாடு, செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது வந்து முருகப்பெருமான் வழிபாடு, கந்தசஷ்டி கவசத்தை படிங்க. இது இதை மட்டும் தொடர்ந்து செய்யுங்க. சரியா? இப்போதைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது பர்டிகுலராக அக்டோபர் இருபதாம் தேதி வரைக்கும் இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும். நீங்கள் எந்த ராசியில் பிறந்த, நீங்கள் வந்து எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, விசாகமோ அனுசமோ கேட்டையோ எதாக இருந்தாலும் சரி, இந்த வழிபாடு பண்ணுங்க. எப்பயுமே சூட்சுமத்தை புரிஞ்சுக்கணும். கண்ணா பண்ணுன்னு இருக்கக்கூடாதுங்க. அது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கணும். அதை மட்டும் பிடிச்சிக்கிட்டோன்னு வச்சுக்கணும், கரெக்டாக இருக்கும். இதை நான் வந்து அறிஞ்சு உணர்ந்து சொல்கிறேன். நிறைய பேர்கிட்ட பேசிட்டு தான் நான் சொல்கிறேன், அனுபவ ரீதியாக பார்த்துட்டு தான் சொல்கிறேன். ஸோ கோச்சாரத்தில் வந்து கிரக நிலைகள் சரியில்லாமல் இருக்கும்போது சம்மந்தப்பட்ட கிரக நிலைகளை அந்த நேரங்காலம் பார்த்து நம்ம வந்து நமஸ்காரம் பண்ணிட்டோம், சேவிச்சிட்டோம்னா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சரியா? அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அது வேற வந்து பரிகாரம், இந்த தேவையில்லாத தோசை நிவர்த்தி இதை எதுவுமே பண்ணாதீங்க. அதனால் எதுவுமே நிரந்தர தீர்வு கிடையாது. சரியா? உங்களுக்கு நிரந்தர தீர்வு வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தில் உள்ளது தான், அதில் வந்து மாறப்போகிறது கிடையாது. வழிபாடு தான் ரொம்ப முக்கியம். வழிபாடு வழிபாடு வழிபாடு. இறைவனை வந்து அனுதினமும் தொடர்ந்து கும்பிடணும். எந்த அளவுக்கு கும்பிடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும், ஒரு சேரும். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன் நான், வருஷ்ட யோகம்னு உங்களுக்கு போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். விருச்சிக ராசி போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். வருஷ்ட யோகம் போட்டிருக்கிறேன். அந்த யோகத்தில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சரியா? விருச்சிக ராசிக்கு நான் போட்ட அந்த வீடியோவிலே நல்ல யோகம் சொல்லியிருக்கிறேன் நான். அதம யோகம், சமயோகம், அதுபோக வந்து வருஷ்ட யோகம். அந்த யோகத்தில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாதிரி வழிபாடுன்னு சொல்லியிருக்கிறேன். அதில் அந்த அதம யோகத்தில் பிறந்தவங்க வந்து அமாவாசை தோறும் சிவன் வழிபாடு பண்ணணும். சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவசக்தியை கும்பிட்டுட்டு விளக்கு போட்டு வரணும். அமாவாசை தோறும் போட்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்லா சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த வீடியோ போட்டிருக்கிறேன்னா விருச்சிக ராசிக்கு, விருச்சிக ராசி வருஷ்டா யோகம், வருஷ்டா யோகம் விருச்சிக ராசிக்கு போட்டிருக்கேன்னா போட்ட மாதிரி தெரியல. சரியா? போட்டு போட்டிருந்தானா எனக்கு தெரிஞ்சிடும். இங்கே போட்டிருக்கேன் சார், போட்டிருக்கேன். அஞ்சு நாளுக்கு முன்னாடி போட்டிருக்கிறேன். சரியா? வருஷ யோகம் போட்டிருக்கிறேன். ஒரு எட்டாயிரம் பேர் பார்த்துருக்குறாங்க, வியூஸ் போயிருக்குது. ஆண்டே முன்னத்தில் நல்லபடியாக போயிருக்கு. அந்த வீடியோ பாருங்கள். அந்த வீடியோ லிங்க் அதில் கொடுத்துருக்குறேன். வருஷ்டா யோகம்னு போட்டிருக்கிறேன், அதையும் பாருங்கள். அதில் நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறேன் நான். சரியா நேர்களே? அந்த தகவலை பாருங்கள். அதம யோகம், சமயோகம், வருஷ்டா யோகம். அந்த யோகத்தின்படி தான் உங்களுக்கு வாழ்க்கையில் போகும். ஏன்னா சூரிய சந்திரனை சம்மந்தப்படுத்தி போட்டிருக்கிறேன். சரி நேர்களே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து நான் சொன்ன வழிபாடு பண்ணுங்க. கிரக நிலை நல்லா இருக்குது. அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோ போடுறேன். அடுத்த வீடியோ வந்து செப்டம்பர் மாதத்தில் பேலன்ஸ் உள்ள நாட்களுக்கு யோக நாட்களும் வழிபாடையும் சொல்கிறேன். இப்படி நிறைய டாபிக் இருக்குது. அடுத்து தசாபுத்தியை போடுறேன் நான். நிறைய நேரம் கேட்குறாங்க, தசாபுத்தி பலன்களை தான் கேட்குறாங்க. ஜனநாஜான் செக் தனிப்பட்ட முறையில் செக் பண்ணுறவங்களுக்கும் அது தனிப்பட்ட முறையில் சொல்லிடுவேன். இருந்தாலும் பொதுவாக உங்களுக்கு வந்து அந்த கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, இந்த நாலு திசையை போட்டாலே ஓரளவு அந்த அறுபது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு கவர் ஆயிரும். ஒரு முப்பது வயசுலேருந்து அறுபது வயசு இருக்கிறவங்களுக்கு போட்டாலே போதும். கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை. சரியா? இந்த திசை இது வந்தாலே ஓரளவு உங்களுக்கு வந்து நல்லபடியாக உங்களுக்கு வந்துடும். சரியா? இது நாலு திசையை மையப்படுத்தி நான் போடுறேன். தசாபுத்தி பலன்களை போடுறேன். எடுத்து வச்சிருக்கிறேன், கண்டென்ட்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன், போடணும். சரியா? அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஜனன ஜாதகம் செக் பண்ணுற அணுகுங்க, நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். உங்கள் ஜனன ஜாதகத்தை ரீட் பண்ணி general prediction, basic information, person தசாபுத்தி, future எப்படி போகும், அதுபோல் நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கும் கரஸ்பாண்டிங்காக ப்ரிடிக்ஷன் கொடுக்கலாம். கமெண்ட் பாக்ஸில் நிறைய நேரம் கேட்குறாங்க. விருச்சிக ராசிலேருந்து நிறைய நேரம் கமெண்ட் பாக்ஸில் சில தகவலை சொல்கிறாங்க. அவங்களுக்கும் நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். ஏன்னா அதில் வந்து டெக்ஸ்ட் பண்ணி தான் அனுப்பணும். டெக்ஸ்ட் பண்ணுறது வந்து கொஞ்சம் கூடுதலான வேலை. பேசி அனுப்புறதுங்கிறது ஈஸியாக பேசி அனுப்பிடலாம். டெக்ஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் கூடுதலான வேலை தான். இருந்த போதிலும் நான் கொஞ்சம் மெனக்கிட்டு பார்க்குறேன். ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை அதுக்குன்னு டைம் ஒதுக்கிட்டு கமெண்ட்ஸில் கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். அந்த சேவை எப்பவுமே விருச்சிக ராசிக்கு தொடரும். மற்றபடி விருச்சிக ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதுனால கோடி நன்மை, எதையும் தாங்கும், எல்லாத்தையும் தாங்கி ஃபேஸ் பண்ணி போவீங்க. ராசிக்கு வேண்டிய கிரகம் சூரியன் பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. அதுவும் அஷ்டமாதிபதி வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சனி பகவான் தைரிய வீரிய ஸ்தானாதிபதி, சுகஸ்தானாதிபதி வந்து பரிவ இதில் இருக்கிறாரு, வக்ர நிலையில் இருக்கிறாரு நவம்பர் பதினஞ்சு வரைக்கும். பரவாயில்ல, அர்த்தமச்சனையில் ஓரளவு நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் நல்லபடியாக இருக்கும். அதுக்கடுத்து நேர்கதியில் பயன் பண்ணுவார். அந்நேரம் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க.
நல்லா இருக்குது. இப்போதைக்கு விருச்சிக ராசிக்கு ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்குது. ரொம்பவும் குருஷியலாலாம் இல்லை. இந்த ஒரு கடந்த ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு நெருக்கடியில் இருந்தவங்க, குடும்ப உறவு, கணவன் மனைவி உறவு, ஒரு டென்ஷன் பதட்டத்தில் இருந்தவங்களுக்குலாம் இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் ஆகி நல்லபடியாக போயிட்டு இருக்குது. உங்களுக்கு அக்டோபர் இருபதாம் தேதிக்கு மேலே இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். சரியா? உங்கள் ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துக்கு வந்து நீசமாவார். அடுத்து பத்தாம் இடம் தசம அங்காரன், பதினொன்றாம் இடம் பன்னெண்டாம் இடம் சுக்கிர வீடு நல்லா இருக்குங்க. சரியா? செவ்வாய் பயிற்சி வந்து உங்களுக்கு சிறப்பை தரும் அடுத்தடுத்து வருகின்ற காலங்கள். ஸோ தீபாவளி ஒட்டி நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அந்த மாற்றம் வந்து அப்படியே தொடரும். உங்களுக்கு வருகிற நவம்பர் மாதத்துலேருந்து நடக்கிற மாற்றங்கள் வந்து அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நோக்கி போயிடும். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. அதுக்கு வந்து உங்கள் ராசிநாதன் செவ்வாய் வந்து எடுத்துக்காட்டாக இருப்பார். அவருடைய அவருடைய அடுத்த கட்ட பயிற்சி பயிற்சிகள்லாம் வந்து விருச்சிக ராசிக்கு சாதகமான நிலையை நோக்கி வருகிறதுனால சிறப்பாக இருக்கும். எப்போ ராசிநாதன் சாதகமாக இருக்கிறாரோ அப்போ வந்து ராசி வலுப்படும். அதுபோல் ராசிக்கு வேண்டிய கிரகங்கள் சூரிய, சந்திர, குரு இவங்களும் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு வரணும். சரியா? குரு நல்ல நிலைமையில தான் இருக்கிறார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே நேயர்களே, தொடர்ந்து பாருங்கள். நான் அப்பப்போ அப்சர்வேஷன் பண்ணி உங்களுக்கு வந்து வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். கோச்சார நிலைகளையும் சொல்கிறேன், எதிர்காலத்தையும் சொல்கிறேன், அட் ப்ரெசண்ட்டும் சொல்கிறேன், சில வழிபாட்டையும் சொல்கிறேன். முக்கியமான உங்கள் ஜனன ஜாதகத்தில் உள்ள அமைப்புகளை சொல்லி வழிபாட்டையும் சொல்கிறேன், அதையும் பாருங்கள். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களின் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.